وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய இந்த உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டில் அல்லாஹும் அவனுடைய இறை தூதரும் எதை மார்க்கமாக நமக்கு காட்டி தந்தார்களோ, எதை செய்ய சொல்லி நமக்கு கட்டளையிட்டார்களோ, அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினால்தான் நாளை மறுமை நாளில் வெற்றி பெற முடியும். அல்லாஹு சொல்லித்தராத, அல்லாஹுவின் தூதரால் காட்டித்தரப்படாத எந்த செயல்பாடை அது யாரு சொன்னாலும் சரி, குர்ஆனிலும் ஹதீஸிலும் அதற்கு எந்த ஆதாரமும் இல்லாவிட்டால் அதை ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடாது. ஒருவேளை செயல்படுத்தினால் இதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் நஷ்டத்திற்குரிய மக்களாக நாம் ஆகிவிடுவோம் என்று பல செய்திகளில் அல்லாஹும் அவனுடைய இறை தூதரும் நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு பொக்கிஷமான ஒரு புனிதமான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று ஒரு அழகிய வழிகாட்டுதலை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்து விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்றால், எதை அல்லாஹுவின் தூதர் காட்டி தந்தார்களோ, எதை செய்ய சொல்லி நமக்கு கட்டளையிட்டார்களோ, அதை செய்வதற்கு இன்றைக்கு முஸ்லிம் மக்கள் முன்னுரிமை கொடுப்பதும் முயற்சி செய்வதும் கிடையாது. எது இஸ்லாமிய மார்க்கம் காட்டித் தரவில்லையோ, எது அல்லாஹுவின் தூதர் செய்ய சொல்லி நமக்கு கட்டளையிடவில்லையோ, அதை முன்னுரிமைப்படுத்தி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையில் நன்மை என்று கருதி அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னவென்றால், மறுமையில் நஷ்டவாளி என்ற பட்டம் மட்டும்தான் அவர்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு ஒவ்வொரு மாதமாக நாம் எடுத்துக்கொள்வோம். முஹர்ரம் மாதத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு புதிய காரியம் பித்அத்தை நுழைத்து விட்டார்கள். ரமலான் மாதத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு புதிய காரியம் பித்அத்தை நுழைத்து விட்டார்கள். ரஜபி மாதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லாத, அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் நமக்கு காட்டி தராத ஒரு செயலை உண்டாக்கி நன்மை என்று கருதி அதை தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, என்ன ஆதாரம் இருக்கிறது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இது திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறதா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானை சிந்தித்து பார்க்க சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில் இதை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா? இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய புதிய காரியம் என்ன? பிதஅத்தான காரியம் என்ன? மௌலித் என்று சொல்லக்கூடிய ஒரு படு மோசமான செயல். இதற்கு இஸ்லாத்தில் ஆதாரம் இருக்கிறதா? இதை அல்லாஹ்வின் தூதர் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்களா? பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டே சினிமா மெட்டுகளில் மௌலித் ஓதக்கூடிய படு மோசமான செயல் இன்றைக்கு முஸ்லிம் மக்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு ஊரிலும் பருவி பெருகியிருக்கிறதை பார்க்கிறோமா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாங்கள் அல்லாஹ்வின் தூதரை துதிக்கிறோம், அல்லாஹ்வின் தூதரை நாங்கள் புகழ்கிறோம், அல்லாஹ்வின் தூதரை புகழக்கூடாது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வின் தூதரை புகழ வேண்டும் தான், அல்லாஹ்வின் தூதரை துதிக்க வேண்டும் தான். ஆனால் அதற்கான அளவு வழிமுறையை நபிகளாரே காட்டி தந்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்னை நீங்கள் எப்படி புகழ வேண்டும் என்றால் இறைவனுடைய அடியார் என்று புகழுங்கள், இறைவனுடைய இறை தூதர் என்று புகழுங்கள். இதற்கு மாறாக மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் எப்படி வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ, கடவுள் என்ற அந்தஸ்தில் உயர்த்தி எப்படி புகழ்ந்தார்களோ, அது போன்று என்னை நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். நபிகளார் சொன்ன வார்த்தை தான். எந்த நபியை துதிக்கிறோம், எந்த நபியை புகழ்கிறோம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களோ, அந்த நபி சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்ன? என்னை புகழ்வதாக இருந்தால், என்னை துதிப்பதாக இருந்தால் இறைவனுடைய அடியார், இறைவனுடைய இறை தூதர் என்று சொல்லி துதியுங்கள். வரம்பு மீறி புகழ வேண்டாம். கடவுள் என்ற அந்தஸ்தில் உயர்த்தி என்னை நீங்கள் துதிக்க வேண்டாம் என்று நபிகளார் எச்சரிக்கை செய்தார்கள். இன்றைக்கு எதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் பயந்தார்களோ, எந்த செயலுக்கு அச்சப்பட்டார்களோ, அது இன்றைக்கு இலகுவான முறையில் முஸ்லிம் மக்கள் வாழ்க்கையில் கடைபிடித்திருப்பதை கண்ணால் பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹுவின் தூதரை வரம்பு மீறி புகழக்கூடிய வாசகம் மௌலூத் என்ற அந்த புத்தகத்தில் அரங்கேற்றி நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோமே. பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் யார்? இறைவன் மட்டும்தான். நோய்க்கான நிவாரணத்தை தரக்கூடியது யார்? இறைவன் மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு பள்ளி வாசலில் அமர்ந்து என்ன வாசகத்தை ஓதிக்கொண்டிருக்கிறோம்? எங்களுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய நபியே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நோய்க்கான நிவாரணத்தை தரக்கூடிய நபியே, எங்களுடைய நோய்க்கான நிவாரணத்தை கொடுப்பாயாக. இதெல்லாம் இணை வைப்பான காரியம் கிடையாது, சிறுக்கான காரியம் கிடையாது. சற்று யோசித்து பாருங்கள்.
எப்பேற்பட்ட ஒரு அழகான மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம். நாளை மறுமை நாளில் ஒரு மிக படு பயங்கரமான நரக நெருப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். யார் தவறான காரியங்கள் செய்கிறார்களோ, மார்க்கத்தில் அங்கீகாரம் இல்லாமல் நன்மை என்று கருதி யார் செயல்படுத்துகிறார்களோ, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவில் எண்ணற்ற வேதனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் அந்த நரக நெருப்பிற்கு அஞ்சிக் கொள்ளாமல், மறுமை அஞ்சிக் கொள்ளாமல், இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தராத மௌலி என்று சொல்லக்கூடிய இந்த அனாச்சாரங்களை ஒவ்வொரு ஊர்களும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறதே. முன்னோர்கள் உருவாக்கி வைத்து விட்டார்கள், ஊர் மக்கள் சொல்றாங்க, அதனால் கடைபிடிக்கிறோம் என்று ஆளும் பெருமக்கள் சொல்லிக் கொண்டே அவருடைய வாழ்க்கை நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். நாளை மறுமை நாளை அஞ்சிக் கொண்டே கண்டிப்பாக இறைவனிடத்தில் பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் பேசும் பொழுது, இறைவா, எங்கள் முன்னோர்களை பார்த்து நாங்கள் வழி கெட்டோம், எங்களுக்கு ஒரு மடங்கு வேதனை கூட, அவர்களுக்கு 2 மடங்கு வேதனை கூட நரகவாசிகள் புலம்புவார்கள். குர்ஆன் வசனம் நம்மளை எச்சரிக்கிறதா இல்லையா? இன்றைக்கு அதே காரணத்தை ஒவ்வொரு ஊர்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முன்னோர்கள் உருவாக்கி வைத்து விட்டார்கள், ஊர் வழக்கம், அதனால் நாங்கள் கடைபிடிக்கிறோம். ஊர் வழக்கமாக இருந்தாலும் முன்னோர்கள் உருவாக்கியதாக இருந்தாலும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், இறைவன் இதற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறானா? அல்லாஹ்வின் தூதர் மௌலிது ஓதுவதற்கு கட்டளையிட்டிருக்கிறார்களா? மௌலித் என்ற வாசகத்தை கூட நபிகளார் பயன்படுத்தியது கிடையாது. நபிகளாரோடு வாழ்ந்த எந்த சஹாபாக்களும் சரி அந்த வாசகத்தை பயன்படுத்தியது கிடையாது. பின்னால் வந்த மக்கள் நன்மை என்று கருதி அது மார்க்கம் என்று அவர்களாக நினைத்துக் கொண்டே வழிகேடான இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை மக்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த செயல்பாடு, இந்த புதிதான காரியம், விதத்தான காரியத்தோடு நாம் மரணித்து விட்டால் இதன் மூலியமாக நாம் செய்த ஒரு சில நன்மைகள் கூட அழிந்து போய் நாளை மறுமை நாளில் நரகத்திற்குரிய மக்களாக ஆகிவிடுவோம். எனவே இதில் எச்சரிக்கையாக இருந்து மௌலூதுக்கும் இஸ்லாத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் மௌலூது ஓத சொல்லி நமக்கு காட்டி தரவில்லை, அது எந்த நன்மையும் கிடையாது. எனவே இதில் அலட்சியமாக இல்லாமல் மக்கள் இதன் பக்கம் விழக்கூடியவராக சாயக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த மக்களும் இதை சிந்தித்து பார்த்து அதை விட்டு விலகி இஸ்லாமிய மார்க்கம் எதை நமக்கு காட்டி தந்ததோ அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினால் நாளை மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு மகத்தான வெற்றியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.